தொட்டு பார்க்கும்போதே தெரியும்.
கேட்லாக் வரும் போஸ்ட்.
பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Surat த்தில் இருக்கிற Ajmera Fashion தான் வந்திருக்கோம். ஸோ Ajmera Fashion எங்கே அமைஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா Surat ரயில்வே ஸ்டேஷன் வந்து 1 கிலோமீட்டர்ல நம்ம வந்துடலாம். ஸோ Surana tower, Surana 101 tower அப்படிங்கிற பில்டிங்ல தான் வந்து 6 and 7 ஃப்ளோர்ல இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் சாரீஸ் பொட்டிக் கலெக்ஷன்லாம் பார்க்க போறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ சாம்பிள்ஸ்லாம் நம்ம பார்க்க போறோம். சார் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ஆ,
ஸோ இது என்ன சாரீ சார்? இது georgette saree.
இது வந்து georgette sarees, georgette catalogue item.
Okay
இந்த பூட்டிக் டேஸ்ட்டும் நல்லா போகும் டைப்ஸ்.
ஓகே, கலெக்ஷன்ஸ் பாருங்க, சைஸ் பாருங்க. ஸோ எவ்வளோ சூப்பர்.
630 ஃபுல் லென்த் வரும் சாரீஸ் வந்து
ஓகே, 630 கரெக்டாக வந்துருமாமா? ஸோ இது வித் ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துருமா?
வித் ப்ளவுஸ். எல்லா சாரீஸுமே வித் ப்ளவுஸ் வரும்.
ஓகே
8 பீஸ் செட் வரும்.
ஓகே. ஸோ கலெக்ஷன்ஸை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. So blouse.
இது வந்து blouse
Okay
full 80 centimetre blouse வரும்.
ஓகே. இது வந்து பண்டிலாக தான் வரும், சிங்கிள் பீஸாக தர மாட்டீங்க.
பண்டில் இந்த மாதிரி பண்டில் வரும் உங்களுக்கு.
பண்டில் எத்தனை பீஸ் வரும்?
6 பீஸ் 8 பீஸ் செட் வரும்.
6 பீசஸ் வரும், இல்லைன்னா 8 பீசஸ் வரும். ஸோ இது என்னன்னா நீங்கள் பண்டலாக தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது சாரீஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது சாரீஸ் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சாலே இதில் வந்து கலர்ஸ் இது 8 பீஸ்,
ஓகே, ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஓகே கேட்லாகை பார்த்தே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
8 பீஸ் 8 கலர்ஸ் இருக்கும். இதில்
சூப்பர். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா
நெக்ஸ்ட் வந்து சின்னான் ஃபேப்ரிக் தான் இருக்கு.
என்ன fabric?
Chinon fabric, soft fabric.
Soft fabric. Okay, இப்போ நல்லா ஸ்மூத்தாக இருக்கு.
வித் எம்ப்ராய்டரி வரும்.
ஓ, இங்கே பாருங்க, எம்ப்ராய்டரியோட கீழே கொடுத்துருக்காங்க.
எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் கூட ஃபுல் ஒர்க் வரும்.
ஓகே, ஸோ இது ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன சொல்லலாம்?
200 ஸ்டார்டிங் இருக்கு.
200 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
200 to 1300 வரைக்கும்
okay ஓகே. இதில் வந்து நாங்கள் ஒவ்வொரு சாரிக்கும் வந்து ப்ரைஸஸ் மென்ஷன் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக இங்கேருந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க ரீட்டைல் ஷோரூமுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
வரும். ப்ளவுஸ் பார்த்து
ஸோ அதனால வந்து நம்ம ப்ரைஸ் சொல்லல.
இவ்வளோ ப்ளவுஸ் கூட வித் எம்ப்ராய்டரி full work.
ஓகே, சூப்பராக இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பொட்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் தாராளமாக சேல் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்த கலெக்ஷன் பார்த்துருவோமா?
Next வந்து பிராசோ ஐட்டம்ஸ் இருக்கு.
பிராசோவா? இப்போ ஒரு பஞ்சு மாதிரி இருக்கே.
இது வந்து பிராசோ டிசைன்ஸ், full chiffon cloth.
Okay,
இவ்வளோ பல்லு கூட வரும்.
ஆ ஓகே.
பல்லு
இப்போ சாரி ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்க. பா, அட்டகாசமாக இருக்கு.
இது வந்து பல்லு
கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க, ஸ்டோனா இது?
சிரோஸ்கி டைமண்ட்ஸ்.
ஓ, டைமண்ட்ஸ் மாதிரி சிரோக்கிட்டு.
எஸ், இது வந்து பல்லு, இது ஃபுல் பல்லு.
ஓ ஓகே, பல்லு.
சாரீஸ் வந்து ஃபுல் சாரீஸ் பிரிண்டட்.
ஓகே,
லாஸ்ட்ல வந்து ப்ளவுஸ் வரும்.
ஓ
630 மீட்டர்ஸ் கட்ஸ்.
ஓகே, சூப்பராக இருக்கு.
Contrast blouse.
Okay, next one.
Next one ಈ brasso designs.
So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ்லாம் எடுக்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தான். ஹோல்சேல் மட்டும்தான் இங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியும். மினிமம் வந்து 25,000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சிஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து மூணு மெத்தடில் கொடுக்குறாங்க. ஒன்று 12 lakhs, ஒன்று 25 lakhs, ஒன்று 60 lakhsல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மூணு மெத்தடில் நீங்கள் வந்து ஃப்ரான்சிஸ் எடுத்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். நான் தமிழ்நாடாக இருந்தால் நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸாக இங்கேயே வந்து நீங்கள் எடுத்து உங்கள் நம்ம கடைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா டேரெக்டாக Surat வந்துருங்க. Surat வந்துட்டு கடையை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துட்டு அமௌண்ட் போட்டதுக்கப்புறம் வருமா வராதாங்கிறது நீங்கள் யோசிக்க வேணாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து டேரெக்டாக எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் இது வந்து பிராசோ ஐட்டம்ஸ்.
ஓகே.
பிராசோ
இப்போ கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கு.
ಎಲ್ಲ ಬೊட்டிக் ஐட்டம்.
பொட்டிக் ஐட்டமா?
எஸ், லேரியா பேட்டர்ன்ஸ் வச்சு லேரியா பேட்டர்ன் வரும்.
ஓ,
இது வந்து Swarovski diamonds.
Okay Sun சூப்பராக இருக்கு.
Blouse full heavy வரும்.
ஓகே.
Brocade blouse.
சூப்பராக இருக்கு. ஓகே, ஸோ குவாலிட்டியாக இருக்கு நம்ம தொட்டு பார்க்கும் போதே ப்ளவுசஸ் எல்லாம். ஸோ அடுத்த மாடல்.
நெக்ஸ்ட் இது பிராசோ டிசைன்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே, இது
எல்லாம் பிராசோ டிசைன். பிராசோ வித் சிஃபான், ஜார்ஜெட்.
ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் பேக்கிங்ல பாருங்க.
இது வந்து பாக்ஸ் பேக்கிங் கூட இருக்கு.
ஸோ எப்படி இருக்குன்ட்டு சும்மா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க பாக்ஸ் பேக்கிங்ல. ஸோ இதுல வந்து ஓப்பன் பண்ணி பண்ணிக்கிறோம் பாருங்க. ஸோ சாரி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ இது என்ன சாரி நம்ம கிட்ட?
இது chiffon saree sir.
Chiffon சாரியா?
Chiffon saree
okay, box பேக்கிங்கே சூப்பராக இருக்கு பாருங்க.
பாருங்க எப்படி சாஃப்ட் இருக்கு ஃபேப்ரிக்ஸ்.
செம சாஃப்டா இருக்கு. தொட்டு பார்க்கும் போதே தெரியும்.
கேட்லாக் வரும், போஸ்டர் கூட வரும், ஃபுல் கேட்லாக் கூட வரும்.
ஓகே ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. கேட்லாக் பார்த்தே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இப்போ சாம்பிள்ஸ் பார்த்தோம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். மினிமம் 25,000 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். சிங்கிள் பீஸ் எல்லாம் கிடைக்காது. நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணணும், கடைக்கு வந்து வியாபாரத்துக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்து ஹிந்தி தெரியாது அப்படிங்கிறத ஃபீல் பண்ண வேணாம். தமிழ் பேசுகிற ஆட்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம், எப்படிலாம் ப்ரைஸஸ் நீங்கள் ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே கைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பயப்படாமல் தாராளமாக நீங்கள் Surat Ajmera Fashion வரலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம பிரிண்டட் சாரி பொட்டி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாய்.